Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், Proverbs chapter fifteen verse three. கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? மறுபடியுமா இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. கர்த்தருடைய கண்கள் நம்ம எல்லாரையும் என்ன செய்கிறது? அது பார்த்து கொண்டே இருக்கிறது. அது நல்லோரை மாத்திரமல்ல, தீயோரையும் அது பார்க்கிறது. அது இந்தியாவில் மட்டுமல்ல, இலங்கையில் மட்டுமல்ல, அமெரிக்காவையும் அது பார்க்கிறது. அப்போ ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவாக, ஆண்டவருடைய பார்வைக்கு மறைவாக நம்ம எங்கேயும் போக முடியாது. ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னைக்கு நம்மளுடைய கண்கள், நம்மளுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி விஷன் இருந்தா கூட, கண்ணாடியெல்லாம் பார்க்காம நான் ரொம்ப நல்லா பார்க்க முடியுது அப்படின்னு சொல்ற நமக்கு கூட ஒரு ஒரு சர்டன் தூரம் தான் நம்மளால என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். இப்போ நம்ம வீட்லேயே இருக்கிறோம், பக்கத்து ரூம்ல நம்ம சுவர் இருக்கும்போது அங்கே என்ன நடக்குது, அங்கே யார் இருக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கண்களால் அதை பார்க்க முடிவது இல்லை. அல்லேலூயா. அதை நம்மளால் பார்க்க முடிவதில்லை. நம்ம அங்கே போனாதான் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? நம்முடைய கண்களுக்கு வந்து அவ்வளோதான் அதுக்கு பார்க்கக்கூடிய திறன் காணப்படுகிறது பிரியமானவர்களே. ஆனால் தேவனுடைய கண்கள் எல்லாரையும் நோக்கி பார்க்கிறது. அல்லேலூயா. எல்லாருடைய செய்கைகளையும் கர்த்தருடைய கண்கள் ஆண்டவருடைய பார்வைக்கு ஆஹ் ஆண்டவருடைய பார்வையை விட்டு நம்ம எங்கேயுமே போக முடியாது. இன்னைக்கு நம்ம அநேகருக்கு மறைவாக அநேக காரியங்களை நம்ம செய்யலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் தனியாக இருக்கிறோம், ரூமை பூட்டிட்டு நம்ம இருக்கிறோம், இல்லை ஒரு ரூமில் இருக்கிறோம், யாருக்குமே தெரியாது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஆனால் ஆண்டவருடைய ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவாக நம்ம ஏதாவது செய்ய முடியுமா? ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவாக யாரும் எங்கேயும் போக முடியாது. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு இந்த சிறு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பாட்டு சொல்லி கொடுப்போம் இல்லையா? ரெண்டு ரெண்டு சிறு கண்கள், நீ கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்முடைய அந்த இங்கிலீஷில் இருக்கும்னு நினைக்கிறேன்ல அந்த பாட்டு, be careful little eyes what you see.
இந்த ரெண்டு சின்ன கண்கள், நீ கேர்ஃபுல்லாக இரு, நீ என்ன பார்க்குறன்றதுல கவனமா இரு, ஏன்னா அப்போ மேலேருந்து ஆண்டவர் உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரிகள் அப்படியாய் வருகிறத நம்ம பார்க்கிறோம். உன்னுடைய க சின்ன கைகளில் நீ என்ன செய்கிற, கேர்ஃபுல்லாக இரு, ஜாக்கிரதையா இரு. உன் கால் எங்கே நடந்து போகுது, ஜாக்கிரதையா இரு, ஏன்னா மேலே இருக்கிறவனுடைய பரமபிதா உன்னை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு நம்ம இதை ரொம்ப ஈஸியாக சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். மம்மி டேடி உன்னைய வாட்ச் பண்ணலன்னா கூட ஆ ஜீசஸ் உன்னைய வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஆனால் இன்னைக்கு நமக்கும் அது தேவை. ஆண்டவர் என்னையும் வாட்ச் பண்றாங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் கர்த்தருடைய கண்கள் நோக்கி பார்க்கிறது. அல்லேலூயா. ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவாக நம்ம இன்னும் எதுவும் செய்ய முடியாது. அது நல்லோரையும் பார்க்கிறது, அது தீயவர்களையும் பார்க்கிறது. இப்ப தீமை செய்கிறவர்களுக்கு கர்த்தருடைய கண்கள், இந்த வசனத்தை தியானிக்கிறோம். அப்ப தீமை செய்கிறோம்னா நமக்கு இந்த வசனம் ஒரு ஜாக்கிரதை, ஒரு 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 வார்னிங்கை நமக்கு கொடுக்குது. இன்னைக்கு நம்ம நன்மை செய்கிறவர்களா இருக்கிறோமே, ஆனால் இது நமக்கு திட நம்பிக்கையை கொடுக்கிறது. ஆண்டவர் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை இன்னைக்கு உங்களை உங்க ஹஸ்பண்ட் பார்க்காம இருக்கலாம், ஒய்ஃப் பார்க்காம இருக்கலாம், பிள்ளைங்க பார்க்காம இருக்கலாம், நீங்க செய்கிற நற்கிரியைகளை யாருமே அப்ரிஷியேட் பண்ணாம இருக்கலாம். சில நேரத்துல நம்ம சோர்ந்து போகிறோம். நான் எவ்வளோ வேலை பண்றேன், எவ்வளோ செய்றேனே இந்த குடும்பத்துக்கு, யாராவது பார்க்குறாங்களா, யாராவது அப்ரிஷியேட் பண்றாங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னைய பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன், எனக்கு தெரியும் நீ செய்யறதெல்லாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாங்க. ஒருவேளை சபையில நீங்க செய்யறத பாஸ்டர் கூட பார்க்காம இருக்கலாம், பாஸ்டர் கூட உங்களை அப்ரிஷியேட் பண்ணாம இருக்கலாம், இல்லை நீங்க பண்ண நன்மையை உங்களுடைய ஆஃபீஸ்ல வேற யாரோ பண்ணதா சொல்லி அவங்களுக்கு கிரெடிட் கிடைக்கலாம். நம்ம சோர்ந்து போகிறோம். ஆனா கர்த்தருடைய கண்கள் அதை பார்த்து கொண்டு தானே இருக்கிறது. சில நேரத்துல மத்தவங்க பொய் சாட்சி சொல்லும் பொழுது ஏன் இப்படி பொய் சொல்றாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இதுதானே நடந்த சம்பவம், இதுதானே அன்னைக்கு நடந்தது, இந்த வார்த்தையை தானே நான் பேசினேன், ஏன் நான் பேசாத வார்த்தையை எப்படி சொல்றாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சரி, நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கலாமே. ஆண்டவருடைய கண்கள் நம்மை பார்க்கிறது, நல்லோரையும் பார்க்கிறது, தீயவர்களையும் பார்க்கிறது. எது உண்மை எது பொய் என்பதை கர்த்தர் திட்டம் தெளிவாய் அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை பிரியமானவர்களே. யோசேப்புக்கு தண்டனை வந்த போது ஆண்டவருடைய கண்கள் பார்த்ததுனால அல்லவா, அவர் நீதிமானாய் கர்த்தருக்கு முன்னால இருந்ததுனால அல்லவா அவர் வெளியே கொண்டு வரப்பட்டார். சில நேரங்களில குற்றச்சாட்டுகள் வரும் பொழுது நம்ம தேவனுக்கு முன்னால உண்மையா இருந்தோம்னா ஆண்டவர் நிச்சயமா என்ன செய்வாங்க, நம்மளை உயர்த்துவாங்க, நம்மளை விடுவிப்பாங்க. உண்மையை கர்த்தர் கொண்டு வருவார். கொண்டு வர்றாரோ இல்லையோ, உண்மையா இருக்கிற தேவ பிள்ளைகள் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை அவங்க பெற்று கொள்ளுவாங்க. அல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தருடைய கண்கள் நம்மளை நோக்கி பார்க்கிறது. அந்த உணர்வு நமக்கு இருக்கும்போது அதுதான் தெய்வ பயம் என்று நம்ம சொல்லுகிறோம். ஃபியர் ஆஃப் காட், தெய்வ பயம்னா என்னது? ஆண்டவர் என்ன பார்க்குறாங்க, என்னைய யார் பார்க்கலனாலும் கர்த்தர் பார்க்குறாங்க. அந்த உணர்வு எனக்கு இருக்கும்போது நான் எந்த தப்பையும் நம்ம செய்வது இல்லை. அல்லேலூயா. யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, ஜீசஸ் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஆண்டவருடைய கண்கள் என் மேல இருக்குது, அவருக்கு பிரியமா நான் வாழணும் அப்படின்ற ஒரு அந்த பிரின்சிபல் நமக்கு வந்துருச்சுனாலே நம்ம ஒரு நீதியான நீதிமானை போல வாழ ஆரம்பிக்கிறோம். அல்லேலூயா. அதே போல தீயவர்களையும் அவர் நோக்கி பார்க்கிறார். அவர் அமைதியா இருக்கிறாருதுனால அவர் தண்டனை கொடுக்க மாட்டாருன்றது இல்லை, அவர் பொறுமையா இருக்கிறாரு. மனம் திரும்பி மனம் திரும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். ஆனா தொடர்ந்து தீமையையும் பொய்யையும் திருடுகளையும் களவுகளையும் பலவிதமான தீமையான காரியங்களையும் அவர்கள் செய்து கொண்டு இருப்பார்களே ஆனால் ஒரு நாள் அது வெளியில வரும். அல்லேலூயா. எதுவுமே மறைத்து மறைந்து இருப்பது இல்லை, எந்த காரியமும் மறைந்து இருப்பது இல்லை. ஒரு நாளில எல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். ஆண்டவர் அதை சொல்றாங்க இல்லையா? அப்போ நிச்சயமா அது ஆண்டவர் வந்து சில சிலருக்கு சில சான்சஸை கொடுக்கிறார். அப்போவாது அவங்க மனம் திருந்தி வந்துடணும் அப்படின்னு ஆண்டவர் சில நேரத்துல நம்மளை எம்பாரஸ் பண்ண விரும்பல, நம்மளை வெட்கப்படுத்தாதபடி நம்மளை க நம்மளை ஆண்டவர் நடத்துறாரு. அந்த அந்த ஆண்டவருடைய கிருபையின் நாட்களை என்ன செய்திடணும், நம்ம மனம் பொருந்தி தேவ சமூகத்துக்கு வந்துடணும். அல்லேலூயா. இந்த நாள்ல கர்த்தர் கொடுத்த அருமையான இந்த வார்த்தைக்காய் நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?